இன்றைக்கி இந்த வீடியோ இல்லைங்க, ரூப் ஷீட்டை யூஸ் பண்ணி ஒரு ஷெட்டு போடுறோம். அந்த ஷெட்டோட மேற்பகுதியில் லைட்டிங் போர்டோ இல்லை நார்மல் Flex போர்டோ வைக்கணும். அப்படி வைக்கும்போது நம்ம செய்கிற ஒரு சின்ன மிஸ்டேக்னாலையும் roof sheet டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ பிராண்டடான கேல்வால்யூம் sheet போட்டிருக்காங்க. ஷீட்டோட மேற்பகுதியில் Flex board வைக்கிறதுக்கு கட்டடத்துலேருந்து ஒரு ஆங்கிள் மாதிரி முன்னாடி ஒரு ஒரு அடி கொடுத்துங்க. அந்த ஆங்கிளோட மேற்பகுதியில் அழகாக லைட்டிங் போர்டு உட்கார வச்சுருக்காங்க. அப்படி நம்ம லைட்டிங் போர்டுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டே பைப்போ இல்லை ஆங்கிலோ ரூப் ஷீட்டுக்கு மேலே யூஸ் பண்ணும்போது ப்ராப்பராக ப்ரைமரும் பெயிண்ட்டும் அடித்து வைக்கணுங்க. அப்படி நம்ம செய்யாத பட்சத்தில் ஒவ்வொரு டைம் மழை பெய்யும் போதும் பைப்புலேயோ ஆங்கிலேயோ பட்டு வர தண்ணி ரூப் ஷீட்டு மேலே படிஞ்சதுன்னா அதுவே துருப்பிடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குதுங்க. நம்ம ஒவ்வொரு டைமும் ஷீட்டுக்கு மேலே ஒரு Flex board வைக்கிறோம் அப்படின்னா பெயிண்ட் அடிக்காமல் எப்போவுமே நம்ம Flex board வைக்கவே கூடாதுங்க. ஒரு ஸ்டே பைப்பு கொடுத்தாலும் பெயிண்ட் அடித்து தான் நம்ம அதை பண்ணணும். பெரிய சைஸ் பைப் யூஸ் பண்ணி நம்ம லைட்டிங் போர்டெலாம் வைக்கிற பட்சத்தில் பைப்போட எண்டில் அந்த பைப்போட சைஸுக்கு தகுந்த மாதிரி டம்மி கடையிலேயே இருக்கும். அந்த டம்மி வாங்கி அந்த பைப்பை க்ளோஸ் பண்ணிக்கோங்க வெல்ட் அடித்து. இதனால் நம்மளுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்குங்க. ஒன்று, எவ்வளோ மழை பெஞ்சாலும் மழை தண்ணி பைப்புக்குள்ளே போய் பைப்பையும் டேமேஜ் பண்ணாது. அந்த பைப்பிலிருந்து வெளியே வரக்கூடிய தண்ணி சீட்டில் படிஞ்சு சீட்டையும் டேமேஜ் பண்ணாது. ஸோ நீங்கள் டம்மி வச்சு அந்த பைப்பை க்ளோஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ப்ராப்பராக பெயிண்ட் அடித்து நீங்கள் லைட்டிங் போர்டு வச்சுக்கோங்க. இல்லை என்ன ப்ரொமோஷனல் திங்ஸ் வச்சிங்கனாலும் ரூப் ஷீட்டுக்கு மேலே ப்ராப்பராக பெயிண்ட் பண்ணி பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.